Ambulimama kathaigal.
உண்மை நிலையை உணர். மாணிக்கத்தோட ரெண்டு மகன்கள் குப்பனும் சுப்பனும். குப்பன் குடும்ப நிர்வாகத்துல எல்லா விதத்திலையும் தன்னோட தந்தைக்கு உதவி வந்தான். சுப்பனோ எந்த வேலையும் செய்யாம சாப்பிட்டுட்டு ஊர் சுத்தி வந்தான். ஒரு நாள் சுப்பனை மாணிக்கம் கூப்பிட்டு, நீ உன்னோட மனசுல என்ன ஜமீன்தாரர்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஜமீன்தாரர் கூட சுத்தி அலைஞ்சுதான் தன்னோட ஜமீனை நிர்வகிக்கிறாரு. இதோ பார், நீ உன்னோட அண்ணனோட சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்யறதுனா இங்க இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு போயிடுன்னு கொஞ்சம் கடுமையாவே சொன்னான். அவனோட தாயாரும் அண்ணனும் கூட அவன்கிட்ட வீட்டுக்கு ஏதாவது ஒரு வேலையாவது செய்யும்படி சொன்னாங்க. இதை கேட்ட சுப்பனுக்கு கோபம் வந்தது. அவன் வீட்டை விட்டு வேகமா வெளியில போயிட்டான். நேரா அவன் அந்த ஊர் கோவில் மண்டபத்துக்கு போய் உட்கார நினைச்சப்போ அங்க ஒரு சன்னியாசிய பார்த்தான். அவர் மேல எரிச்சலா, நான் ஒரு வேலையும் செய்யாம சாப்பிட்டுட்டு வீட்டுல இருக்கிறதுனால என்ன எல்லோரும் ஜமீன்தாரர்னு கேலி செய்யறாங்க, நீயும் ஒரு வேலையும் செய்யாம காவி உடையோட சன்னியாசி ஆகிட்டியான்னு கேட்டான். அவன் ஏதோ கோபத்துல இருக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்ட சன்னியாசி, ஜமீன்தாரர் எப்பவுமே ஜமீன்தாரர் தான், அது போல சன்னியாசியும் சன்னியாசி தான், யாரா இருந்தாலும் திருப்தியோட வாழணும். ஜமீன்தாரர்னு சொல்லிட்டா ஒருத்தன் ஜமீன்தார் ஆகிட மாட்டான். ஜமீன்தாரர் மாதிரி ஒருத்தன் வேஷம் போட்டாலும் அவன் ஜமீன்தாரர் ஆகிட மாட்டான். அவன் ஏழைதான். நீ என்னோட ரெண்டு நாட்கள் இரு, அப்பதான் நான் சொன்னது உனக்கு புரியும்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. சுப்பனும் சரி உன்னோட வர்றேன்னு சொல்லி அவர் பின்னாடியே போனான். கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் அடுத்த ஊரை அடைஞ்சாங்க. அங்க அந்த ஊர் காளியம்மன் கோவில் திருவிழா நடந்தது. மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம்னு பல வேஷங்களை அணிஞ்சு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த திருவிழாவில் ஒரு கிராமத்து வாசி ஒருத்தன் ஜமீன்தாரர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு யானை மேல அமர்ந்து வர்றது சிறப்பு நிகழ்ச்சி. மக்கள் அந்த வேஷம் போட்டுக்கிட்டு வர்றவனை உண்மையான ஜமீன்தாரரா மதிச்சு மரியாதை செலுத்துறது வழக்கம். சன்னியாசி சுப்பனுக்கு யானை மேல அமர்ந்து வர்ற வேஷக்காரனை சுட்டி காட்டி, அவனோட மிடுக்கப்பார், இப்போ ஜமீன்தாரர் மாதிரி மகிழ்ச்சியோட இருக்கான், கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் எப்படி இருக்கான்னு பாருன்னு சொன்னாரு. அப்போ அங்கிருந்த ஒருத்தன் அவங்க கிட்ட, இப்போ உள்ள ஜமீன்தாரரோட முப்பாட்டனார் பரம ஏழையா இருந்தவர். அவர் நாக்குல ஊசி குத்திட்டு அம்மனுக்கு வேண்டுதல் செஞ்சதுனாலதான் இந்த ஜமீன் அவருக்கு கிடைச்சது. அவருக்கு பின்னாடி வந்தவங்க அந்த வேண்டுதலை வழக்கமா காட்ட இந்த ஊர்ல யாரையாவது ஒருத்தனை பிடிச்சு ஜமீன்தாரர் வேஷம் போட வச்சு யானை மேல உட்கார வச்சு ஊர்வலம் நடத்துவாங்கன்னு சொன்னான். சுப்பனும் இதுல என்ன தவறு ஒன்றும் இல்லையே, பணம் கிடைக்கிறதுனால எந்த வேஷமும் போடலான்னு சொன்னான். அதை கேட்டு சன்னியாசி சிரிச்சுட்டு, இந்த திருவிழா முடிஞ்சோன நாளைக்கு நாம இந்த ஜமீன்தாரர் வேஷம் போட்டவரோட வீட்டுக்கு போய் பாப்போம்னு சொன்னாரு. சுப்பனும் சரின்னு சொன்னான். யானை ஊர்வலம் அம்மன் கோவில அடைஞ்சுது. யானை மேல இருந்த ஜமீன்தார வேஷக்காரன் கீழே இறங்கி அந்த வேஷத்தை கலைச்சிட்டு மத்தவங்களோட சேர்ந்து மேலதாளத்துக்கு ஏற்ப ஆட ஆரம்பிச்சான். முடிவுல பூசாரி ஜமீன்தாரர் வேஷதாரி ஜமீன்தாரருக்கு கொடுக்க சொல்லி அனுப்புன பணத்தையும் பரிசுகளையும் ஒரு தட்டுல வச்சு அவனுக்கு கொடுத்தாரு. மறுநாள் சன்னியாசியும் சுப்பனும் ஜமீன்தார் வேஷம் போட்டவனோட வீட்டுக்கு போனாங்க. அது ஒரு ஓலை குடிசை. அவன் பேரு முத்தையன். தினக்கூலி வேலை செய்யறவன். அவனோட தாய் தந்தையர் கூடைப்பாய் முதலியவற்றை பின்னி தயாரிக்கிறவங்க.
முத்தையனோட மனைவியும் காய்கறி பயிரிட்டு அவற்றை விற்று வந்தா. முத்தையன் தன்னோட வீடு தேடி வந்த சன்னியாசியையும் சுப்பனையும் வரவேற்று குடிக்க நீர்மோர் கொடுத்து உபசரிச்சான். அந்த குடும்பத்தவர் பணம் சம்பாதிக்க தாங்க எப்படியெல்லாம் சிரமப்பட வேண்டியிருக்குன்னு அவங்க கிட்ட சொன்னாங்க. முத்தையனும், இந்த வேஷம் நான் ஏன் போட்டேன் தெரியுமா? இந்த ஜமீன்தாரரும் இவரோட முன்னோர்களும் என்னோட குலத்தை சேர்ந்தவங்க. இவரோட முன்னோர்கள்ல ஒருத்தர் இந்த ஊர் அம்மனை வேண்டிக்கிட்டதுனாலதான் ஜமீன்தாரரானாரு. அதனால எனக்கும் ஜமீன்தாரரா ஆகணும்னு ஆசை ஏற்பட்டுச்சு. அதுக்கு வழி நான் ஜமீன்தாரர் வேஷம் போட்டு நாக்குல ஊசியை குத்திக்கிட்டு பிரார்த்தனை செய்யறது தான். இந்த திருவிழா அப்போ வாய்ப்பு கிடைக்குது. நாக்குல ஊசியை குத்துறப்போ வலிக்க தான் செய்யும். இதுக்கு பணம் கிடைக்குது, என்னோட குடும்பத்தையும் நடத்த முடியுதுன்னு சொன்னான். அப்போ சுப்பனுக்கு தன்னோட குடும்பத்தினரை பத்தின நினைவு வந்தது. சன்னியாசியும் சுப்பனும் முத்தையன் கிட்ட விடைபெற்றுக்கிட்டு ஊருக்கு திரும்பி வந்தாங்க. சுப்பனோட மனசு அலைமோதுனது. அப்போதான் அவன் தன்னோட குடும்பத்தோட உண்மை நிலையை உணர்ந்தான். அவன் தன்னோட வீட்டை அடைஞ்சப்போ அவனோட தாய் தந்தை அண்ணனும், என்னடா சுப்பா, இவர் ஏதோ பேசிட்டாருங்கிறதுக்காக இப்படியா கோபிச்சுக்கிட்டு போறது? நீ ஒரு வேலையையும் செய்ய வேணாம், எங்களை விட்டு போயிடாதன்னு சொல்லி கண்ணீர் வடிச்சாங்க. சுப்பனும், இனி நான் எங்கேயும் போக மாட்டேன், அண்ணனோட சேர்ந்து எல்லா வேலைகளையும் இனிமேதான் செய்ய போறேன்னு பெருமையோட சொன்னான்.